நண்பர்களே, என்னுடைய பேர் ஆனந்த் ராகுல். நான் தமிழ் சித்திர யூடியூப் சேனல் நடத்துகிறேன். இப்போ தான் முதல் தடவை என்னோடய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம வரிசை என்ன பார்த்துருக்கோம்னா, ரைடர் ஒயிட் டாரட் கார்ட்ஸில் வரிசையாக ஒவ்வொரு கார்டை பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கார்டு த ஹெர்மிட்டுங்கிற துறவிங்கிற கார்டு. இந்த கார்டு என்ன சொல்லுதுங்கிறத பார்ப்போம். இருளை அகற்றும் ஒளியை இந்த சித்திரச்சீட்டு குறிக்கிறது. இந்த சித்திரச்சீட்டு குருவின் சித்திரச்சீட்டாகவும் கருதப்படுகிறது. இந்த சீட்டு வந்த நபர் பிறருக்கு அறிவுரை கூறுபவராக, நல்வழி காட்டுபவராக இருப்பார். இவர் சுயமரியாதை எண்ணம் கொண்டவர். இவர் தனக்கென தனி குணம், திறமை கொண்டவர். எதிலும் உள்நோக்கிய கவனம் கொண்டு சுய பரிசோதனை செய்தே ஒரு தீர்மானத்துக்கு வருவார். இவர்களிடம் நிதானம் இருக்கும். ஆனால் படபடப்பாக உணர்ச்சி வேகத்துடன் பேசுவார். இவர்களுக்கு உணர்ச்சிகளை மறைக்க தெரியாது. இவர்களின் முகமே எல்லாவற்றையும் காட்டிக் கொடுத்துவிடும். பிறருடைய ரகசியங்களை அறிவதில் அலாதி பிரியம் இருக்கும். தேடல் உள்ள மனிதர், பணிவாக நடப்பவர். ஒரு திட்டத்திற்காகவும் தேடலுக்காகவும் ஒரு புதிய பயணத்தை தொடங்கியுள்ளார். வாழ்வின் ஆழ்ந்த பொருளை அறிந்து அதன் பின் ஒரு புதிய பாதையில் பயணிக்கப் போகிறார். இவர் எப்போதும் தனிமையை விரும்பு விரும்புபவர். பணம், பொருள் சார்ந்த சமுதாய கட்டமைப்பிலிருந்து விலகி இருந்தாலும் உலக விஷயங்களில் கவனம் செலுத்துபவராக இருப்பார். இவர் தன்னை சுற்றி நடப்பவற்றை மௌனமாக ஆழ்ந்து உள்வாங்கிக் கொள்வார். அன்பு கருணையுடன் பிறருக்கு உதவுவார். இவர் தனக்கென இவர் தற்போது தற்போது போராட்டமான சூழ்நிலையில் இருந்தாலும் விரைவில் வளர்ச்சி அடைந்து சாதனைகள் புரிய போகிறார். சரியான சந்தர்ப்பத்திற்கும் சூழ்நிலைக்கும் காத்திருக்க வேண்டும். இந்த சித்தச்சீட்டு இளம் வயதினருக்கு வந்தால் வாழ்க்கையில் சிரமத்தையும், நடுவயதினருக்கு வந்தால் விடாமுயற்சியால் சிறந்த நிலை அடையப் போவதையும் பலனாக கூறும். இவர்கள் நன்கு திட்டமிடும் திறன் படைத்தவர்கள். எனவே எந்த ஒரு திட்டம் தொடர்பாகவும் இவரை கலந்தோலோ கலந்தாலோசிக்கலாம். பணம், பொருள், உலக விஷயம், ஆன்மீகம் என எல்லாவற்றிலும் ஒரு தெளிவு உள்ளவர். இந்த கார்டுக்குரிய கீவேர்ட்ஸ் வந்து ஆத்மா, தன்னை உணர்தல், உண்மையை தேடுதல், சுய பரிசோதனை, எதிலும் தனித்திருப்பது, உள்ளுணர்வு வழிகாட்டல், இலக்கினை அடைதல், பற்றின்மை, எளிமை, வழிகாட்டி, சாதனை. ஸோ இன்றைக்கி நாம் துறவிங்கிற இந்த கார்டை பார்த்தோம். நாளைக்கு அடுத்து அதிர்ஷ்ட சக்கரங்கிற பத்தாம் நம்பர் கார்டை பார்ப்போம். அதுக்கப்புறம் வரிசையாக டெய்லி பார்த்துருக்கோம். இந்த இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு என்னுடைய நன்றிகள்.